T V K கட்சியினுடைய அந்த பூத் கமிட்டி கருத்தரங்கம் கோவையில் கிட்டத்தட்ட கோவையே குலுங்குற அளவுக்கு ஆயிடுச்சுன்னா அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாதுங்க. அதற்கான காரணம் என்னன்னா, மறுபடியும் சொல்றது தான், ஒரு விக்கிரவாண்டியில் நடத்தின முதல் மாநில மாநாடு அதனுடைய ஒரு மினியேச்சர் மாதிரி இருக்குது. ஏற்கனவே ஒரு மாநில மாநாடை வந்து என்னங்க பண்ணிட போறாரு விக்கிரவாண்டியில் இவர் வந்து, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, வருண பகவான்லாம் வழி விட மாட்டாங்க, அந்த நேரம் மழை ஓவராக இருந்தது, அப்புறம் கூட்டம் வராது, பர்மிஷன் கிடைக்காது, யார் வரப்போறாங்க, இப்படிலாம் இருந்தப்போ ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டை நடத்தி அசத்திட்டாப்புல. அதன் பிறகு தொடர்ச்சியாக விஜய் மீது விமர்சனங்கள் என்னன்னா, பனையூர் பண்ணையார், இவர் வந்து பனையூர் விட்டு வெளியே வர மாட்டார், இவர் வந்து வீட்டுக்குள்ளே அரசியல் பண்றாரு, ஆபீஸ்க்குள்ளே அரசியல் பண்றாரு, இவர் வெளியே வந்து பேசுறதுக்கு தைரியம் இல்லை, ப்ரெஸ் மீட் கொடுக்க மாட்டார், எந்த இதுக்கும் வர மாட்டார், ஜனநாயகன் படப்பிடிப்பில் வந்து செட்டுக்குள்ளே இருக்காரு, செட்டை விட்டு வெளியே வர மாட்டார், இப்படியா தொடர்ச்சியான விமர்சனங்கள். ஆனால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கட்சியினுடைய அந்த அந்த நகர்வு இருக்கு இல்லைங்களா, நாங்கள் சரியான விதத்தில் எங்களுடைய அந்த நகர்வை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயம் அது. அதனுடைய ஒரு முதல் முன்னோட்டமாக, ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் இருக்குதுன்னு வச்சுங்க, இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தாங்க காலை எடுத்து வைக்கிறோம், அதிரி புதிரியான வேலையெல்லாம் நாங்கள் பண்ணலை, எங்களுக்கான வேலை அதுதான் அப்படின்னு. அதில் குறிப்பாக இந்த பூத் கமிட்டி பூத் கமிட்டி முகவர்கள், ஒரு கட்சிக்கு ரொம்ப பலமான ஒரு விஷயம் இந்த பூத் கமிட்டி தான். பூத் கமிட்டி அப்படின்னு நிறைய பேருக்கு பூத் கமிட்டி அப்படின்னா என்னங்க அப்படின்லாம் சில பேர் கேட்பீங்க. வந்து ஒரு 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 மாவட்டம் மாவட்டம் அப்புறம் நகரம் நகரம் பேரூராட்சி பேரூராட்சி கிராமம், இப்படியா இருக்கிற அங்கங்கே இருக்கிற அந்த வாக்குச்சாவடி இருக்கு இல்லைங்களா. நம்ம போய் எங்கேயாவது ஒரு பள்ளு பள்ளி பள்ளிக்கூடம் கல்லூரி இங்கெல்லாம் போய் ஓட்டு போடுவோம் இல்லைங்களா. அங்கே அந்த கட்சியினுடைய முகவர்கள் உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்க தான் வந்து அவங்க தான் தெரிஞ்சவங்க. இப்போ அவங்கவுங்க பகுதியில் யார் யார் இருக்காங்க அப்படின்ட்டு வந்து சரியா தெரியும். அவங்க தான் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்க ஓட்டு போடுங்க, ஓட்டு போடாமல் இருக்காதீங்க, குறிப்பா இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க, ஓட்டை வீணடிக்காதீர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த பூத் கமிட்டி முகவர்கள் தான் மிக முக்கியமானவர்கள். இது ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாருன்னா, தமிழகத்தில் மூன்றாவது பெரிய பூத் கமிட்டி வைத்திருக்கக்கூடிய கட்சியாக எங்கள் கட்சியை நாங்கள் மாற்றிக்கொண்டு இருக்கிறோம், மாற்றப் போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்றாரு. முதல் இரண்டு கட்சி உங்களுக்கு தெரியும், வந்து திமுக, இன்னொன்று அண்ணா திமுக. நீங்க திமுக ஒரு பலமான, அது எந்த சலசலப்பும் அதுல ஒன்றும் கிடையவே கிடையாது, வந்து ஒரு இதுவும் கிடையாது. அண்ணா திமுகவுக்குள் சின்ன சின்ன சலசலப்புகள் இருந்தாலும் இந்த பூத் கமிட்டின்ற விஷயத்துல ரெண்டு பேரும் பெரிய ஸ்ட்ராங். அந்த மூன்றாவது இடத்தில் தான் டிவிகே வரப்போகுது. அந்த மூன்றாவது இடத்திற்கான அந்த கருத்தரங்கு கூட்டத்தினுடைய தொடக்கம் தான் இந்த கோவை கோவையில் நடக்கிற இந்த எஸ்என்எஸ் கல்லூரியில் நடக்கிற இந்த முகவர்களுடைய கருத்தரங்கம். கிட்டத்தட்ட பூத் கமிட்டி, அந்த பூத் கமிட்டி அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம் வந்து, ஏன்னா விஜயை பத்தி தொடர்ச்சியா ஒரு பக்கம் விமர்சனம் சொல்லிக்கிட்டே இருந்தா கூட சரி, ஒரு பால்வாடி குழந்தை பச்சா புள்ள அப்படின்னு என்ன விதமான சொல்லிக்கிட்டே இருந்தாலும் விஜயோட இந்த அசுர வளர்ச்சி, அதுவும் அரசியலில் அவர் முன்னெடுத்து வைக்கிற இந்த விஷயங்கள் யாருமே கணிக்க முடியாத ஒரு இடத்தில் இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அதை தாண்டி ஒரு மாசுன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா.
நம்ம எவ்வளோ இதெல்லாம் செய்தியெல்லாம் படிச்சிருக்கிறோம், யாரோ சொல்லி கேட்டிருக்கிறோம். எம்ஜிஆர் வந்து ஒரு இடத்துக்கு போனார்னா அப்படி வந்து கூட்டம் குவியும், கட்டுக்கடங்காத கூட்டம் வரும். மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் படத்தினுடைய படப்பிடிப்பு வந்து மதுரையில் நடந்தபோது அந்த வைகை டேம்ல வந்து அப்படி ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போது தேனி, கம்பம், போடி, இந்த பக்கம் வந்து ராமநாதபுரம், இந்த பகுதியெல்லாம் வந்து மாட்டு வண்டி கட்டிட்டு வந்து அந்த படப்பிடிப்பை பார்த்தாங்க அப்படின்னு. அப்படி கட்டுக்கடாங்க கொண்டு எங்கேயாவது எங்க ஒரு மீட்டிங் போனாலும் அப்படி ஒரு கூட்டம் இருக்கணும். அந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி சோசியல் மீடியாக்கள், யூடியூப் சேனல்கள், மெயின் ஸ்ட்ரீட் மீடியாக்கள் எதுவுமே இல்லாதப்போ ஒரு தலைவனை நேரில் வந்து பார்ப்போம், ஒரு ஒரு மாபெரும் கலைஞனை நேரில் வந்து பார்ப்போம்னு பார்த்ததெல்லாம் உண்டு. இன்னைக்கு தட்டி விட்டா இன்னைக்கு வந்து இப்போ இந்த பூத் கமிட்டி கருத்தாங்க நடந்துகிட்டு இருக்கு. நான் அப்படி வழியில பார்த்துன்னு வரும்போது பசங்கள்லாம் அப்படி செல்போன்ல பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் இந்த கோயம்புத்தூர் ஏர்போர்ட் இருக்கு இல்லைங்களா, ஏர்போர்ட்டுக்கு வெளியே ஆயிரக்கணக்கான தொண்டர்கள், ரசிகர்கள், எது வேணாலும் சொல்லலாம், விஜயை பார்ப்பதுக்கு அப்படி குவிஞ்சு போயிருக்காங்க. குறிப்பா என்னன்னா, அவர் வந்து வெளியே வந்தது எனக்கு தெரிஞ்சு பத்தரை மணி காலையில. ஆனால் அங்கே இருக்கிறவங்கலாம் வந்து பேட்டி எடுத்திருக்காங்க. விடியற்கால மூணு மணி, ரெண்டரை மணி, நாலு மணிக்கெல்லாம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க உட்காந்துட்டு இருக்காங்க. இதுதாங்க மாசு, இதுதான் கிரேஸ். இதெல்லாம் தாண்டி அவர் அந்த ஏர்போர்ட்லேருந்து வெளியே வந்து அந்த பிரச்சார வேனில், அந்த வேனில் ஏறி நின்று கையாட்டிட்டு போகிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த பின்தொடர்ந்து போன அந்த பைக்கும் காரும் வேனும் துரத்திக்கிட்டே போகிறாங்க. ஒரு நட்சத்திர ஹோட்டலில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் எஸ்என்எஸ் கல்லூரிக்கு அவர் வந்திருந்தார். வந்து இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த மாஸ் வந்து சில பேர்லாம் அதுக்கு கீழெல்லாம் சொல்லியிருந்தாங்க, சில பேர்லாம் எங்கிட்டயே கூட சொல்லிட்டு இருந்தாங்க, எங்க ஒரு நடிகனை பார்க்க வர கூட்டங்க இது, வந்து என்னங்க வந்து பார்க்க வரவன் பூரா ஓட்டு போட்டுருவானா அப்படின்னு, பார்க்க வரவன் பூரா ஓட்டு போட்டுட்டா என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது இல்லையா. இன்னைக்கு காலம் மாறி போயிருக்குது. குறிப்பா விஜயோடைய அந்த டிவிகேனுடைய பெரிய பலமே என்னன்னா அந்த இளைஞர்களுடைய வாக்கு, அதுதான் மிகப்பெரிய பலம். குறிப்பாக பெண்களுடைய வாக்கு மிக மிக பெரிய பலம் அது. இதை தான் இவங்க டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. சரி, இப்போ பூத் கமிட்டி அந்த கருத்தரங்கு பூத் கமிட்டி ஏன் இவங்க வந்து அதுக்குள்ள ஏன் அந்த அரசியல் களத்திற்குள்ள அதை ஏன் முன்னெடுத்து கொண்டு போகிறாங்க? இப்போ ஆதவ் அர்ஜுனா சொன்ன மாதிரி தமிழகத்தில் மூன்றாவது இடத்துல டிவிகே கொண்டு வரணும் அந்த பூத் கமிட்டியில் அப்படின்ற பொழுது, பொதுவாக ஒரு பூத் கமிட்டி அப்படின்னா ஒரு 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 வாக்குச்சாவடிக்கு குறைந்தபட்சம் ஒருவர் இல்லை மூணு பேர் நாலு பேர் வைப்பாங்க, அங்கே வந்து நிறுத்துவாங்க, உள்ள அவங்க கட்சியை சார்ந்து வைப்பாங்க. இப்போ விஜய் சொன்னது என்னன்னா, எங்கள் கட்சியில் டிவிகே சார்பாக ஒரு வாக்குச்சாவடிக்கு இரண்டு பேர், ஒரு ஆண் ஒரு பெண் அப்படின்னு. சில கட்சிகள்லாம் வந்து சாதிய ரீதியாக கூட அதில் ஒதுக்கீடெல்லாம் பண்ணுறாங்க, அப்புறம் பாலினம் சார்ந்த ஒதுக்கீடெல்லாம் பண்ணுறாங்க. வந்து இவர் இப்போதைக்கு சொல்லியிருந்தது என்னன்னா, ஒரு ஆண் ஒரு பெண் கண்டிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு. முப்பத்தி ஐந்தாயிரம் வாக்குச்சாவடிகள் தான் எங்களுடைய டார்கெட் வந்து. முப்பத்தஞ்சாயிரம் வாக்குச்சாவடிகள்னா கிட்டத்தட்ட எழுபதாயிரம் முகவர்கள், பூத் முகவர்கள், இப்போ எழுபதாயிரம் பேர். இந்த எழுபதாயிரம் பேரை மீட் பண்ணி ஒரு கருத்தரங்கு, அவர்களுடைய கருத்தை கேட்கறது, ஒரு கட்சியினுடைய அந்த நீங்கள் எப்படி செயல்பட வேண்டும் அந்த பூத் கமிட்டியில், உங்களுடைய இந்த க இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் எப்படி பாடுபட வேண்டும் அப்படின்ற வந்து ஒரு தலைவர் நேரடியாக சொல்வதற்கான ஒரு முதல் கருத்தரங்கு தான் இன்று கோவையில். இதை தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த எழுபதாயிரம் பேரை ஒரே சமயத்தில் போய் சந்திக்க முடியாது அப்படின்றதுக்காக மண்டல மண்டலமாக பிரிச்சிருக்காங்க. கோவை மண்டலம், தென் மண்டலம், வடக்கு மண்டலம், வடமேற்கு மண்டலம், இப்படி ஒவ்வொரு மண்டலமாக பிரிச்சிருக்காங்க. சரி, ஓகே. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து சென்னையிலேருந்து அதை ஆரம்பிச்சிருக்கலாமே, இல்லை தென் மண்டலத்தில் திருநெல்வேலியிலேருந்து ஆரம்பிச்சிருக்கலாமே, ஏன் கொங்கு மண்டலத்திலேருந்து இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின் பொழுதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். கொங்கு மண்டலத்தில் சமீப காலமாக, மிக சமீப காலமாக அங்குள்ள மக்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள் அரசியல் களத்தில். மக்கள் நீதி மய்யம் சார்பாக கமலஹாசன் நின்ன பொழுது கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெருவாரியான ஓட்டு வாங்கியிருந்தார். பிஜேபி அண்ணாமலை கூட பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வாக்கு வாங்கியிருந்தார். அப்ப இந்த மக்கள் வந்து ஒரு ஒரு மாற்றத்தை விரும்புறாங்க அப்படின் பொழுது அங்கிருந்து தொடங்கலாம் அப்படின்ற ஒரு விஜய் விஜயோடைய அந்த விஷயம் வந்து ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். இதுல குறிப்பா என்னன்னா கொங்கு மண்டலம், அந்த கொங்கு மண்டலத்தில் கிட்டத்தட்ட இப்போ இப்போ நடந்துகிட்டு இருக்கு, இந்த வீடியோ பேசும்போது நடந்துகிட்டு இருக்கு. ஏழு மாவட்டங்கள் ஏழு மாவட்டங்கள் இன்னைக்கும் நாளைக்கும் நடக்குதா நடத்துகிறாங்க. சேலம், நீலகிரி, நாமக்கல், கோயம்புத்தூர், இப்படி இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் மொத்தம் பதினாறாயிரம் பேர் வந்து. இதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த பதினாறாயிரம் பேர் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் அந்த மாவட்ட செயலாளர்கள் அவர்களை தேர்ந்தெடுத்து அவங்க எப்படி நடந்துக்கணும், எப்படி போகணும்னு சொல்லி அவங்களுக்கு முறைப்படி ஐடி கார்டெலாம் கொடுத்து அவங்கள வந்து தயார்படுத்தி இந்த கூட்டத்துக்கு இப்போ கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு வந்து. இது போல தான் ஒவ்வொரு மண்டலத்திலையும் இவங்க வந்து இந்த பூத் கமிட்டி கருத்தரங்க நடத்தப் போகிறார்கள் அப்படின்னு. இது எனக்கு என்ன தோணுதுன்னா, விஜய் மீது தொடர்ச்சியான விமர்சனங்கள், அரசியல் ரீதியான விமர்சனங்கள் வந்துகிட்டே இருக்கு இல்லைங்களா, அதற்கு மௌனமான ஒரு பதில் இருந்துகிட்டே இருக்குல்ல. குறிப்பான ஒரு விஷயம் என்னன்னா, ஏன் இன்னும் பிரஸ் மீடியாவை சந்திக்கலை அப்படின்ற ஒரு விஷயம். ஏன் சந்திக்கணும் அப்படின்றத நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன் வந்து. ஏன் சந்திக்கணும்னு அது விஜயோட விருப்பம் வந்து. அவருக்கு எலெக்ஷன் நேரத்தில் கூட சந்திக்கலாம், எலெக்ஷனுக்கு நாளைக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இருக்கும்போது மீட் பண்ணலாம், மீட் மீட் பண்ணாமல் போகலாம். ஓகே, இன்னைக்கு இருக்கிறது இல்லை. இப்போ விஜய் நீங்கள் மீடியாவை சந்திக்கல அப்படின் பொழுது இதை புறக்கணிக்க வேண்டியது தானே வந்து. ஆனால் இன்னைக்கு அப்படி வந்து ஜே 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 மீடியாக்களே அப்படி நிற்கிறாங்க வந்து. இதெல்லாம் தாண்டி எனக்கு திரும்ப சொல்கிறது என்னென்னா, ஒரு மூர்சா மூத்த அரசியல் பத்திரிகையாளர் பேசும்போது சொன்னார் வந்து, இந்த பூத் கமிட்டி விஷயத்தை தான் வந்து விஜய் தொட்டிருக்கான்ற போது மிக சரியான ஒரு விஷயம். இங்கேருந்து தான் எல்லாமே தொடங்குது. இதை நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணீங்கன்னா போதும், கட்சி ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே ஸ்ட்ராங் ஆகிடும். நீங்கள் அதுக்கப்புறம் வந்து மாநாடு நடத்துங்க, மினி மாநாடு நடத்துங்க, அப்புறமா தென் மாவட்ட மாநாடு நடத்துங்க, அப்புறம் தெருமுனை கூட்டம் நடத்துங்க, எது வேணாலும் நடத்துங்க. முதல்ல இதை கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா இதன் பிறகு உங்களுக்கு வந்து ஒரு பெரிய வைப் வர ஆரம்பிச்சிடும். அதுலேயும் குறிப்பாக இன்னைக்கு அந்த கோயம்புத்தூர்லேருந்து ஏர்போர்ட்லேருந்து அவர் அந்த நட்சத்திர ஹோட்டலுக்கு போகிறதுக்குள்ள கிட்டத்தட்ட எத்தனை பேர் பைக்லேருந்து விழுந்திருப்பாங்கன்னு தெரியல வந்து. இதை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும் நிச்சயமாக வந்து. இதை அவங்க அவங்க கட்சி சார்ந்தவர்களே வந்து ஒரு வச்சுருக்காங்க, பவுன்சர்ஸ் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு தொண்டர் படையெல்லாம் வச்சுருக்காங்க. அதை தாண்டி ஆர்வம் மிகுதியில் இப்படி போன ஒருத்தர் அங்கேருந்து அந்த நட்சத்திர ஹோட்டல்லேருந்து அவங்க திரும்பி அந்த எஸ்என்எஸ் கல்லூரிக்கு வர்றதுக்குள்ள கட்டுக்கடங்காத கூட்டம். ஒவ்வொரு இடத்துல நிறுத்தவே நிறுத்திட்டாங்க. செல்ஃபி எடுக்கணும்னு சொல்கிறாங்க, செல்ஃபிலாம் எடுத்து முடிச்சாச்சு. இன்னைக்கு மூணு மணிக்கு துவங்க வேண்டிய அந்த, அதாவது விஜய் வந்து மூணு மணிக்கு என்ட்ரி கொடுத்துருக்கணும். ஆனால் இந்த வழிநெடுக்க அந்த கூட்டத்தெல்லாம் சமாளித்து வர்றதுக்கே அஞ்சரை மணி ஆயிடுச்சு. இது இதுவே ஒரு பெரிய மாற்றமாக தெரியல. இது வந்துக்கிறவங்க இவ்வளோ இவ்வளோ லட்சம் பேர் இவ்வளோ லட்சம் பேர் கூடியிருக்காங்கன்னா அதில் நீங்கள் பாதி பேர் வந்து ரசிகர்னு வச்சுங்க, பாதி பேர் விஜயை பார்க்க வந்தவங்க, பாதி பேர் வந்து செல்ஃபி எடுக்க வந்தவங்க, பாதி பேர் வந்து ஆட்டோகிராஃப் வாங்க வந்தவங்க, பாதி பேர் வந்து ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னா பாதி பேர் ஓட்டு போடுவாங்க இல்லைங்களா? அந்த ஓட்டு ஒரு பலமான ஓட்டு தானே. நான் சொல்கிறது ரொம்ப குறைவா. இதெல்லாம் மீறி திரும்பவும் சொல்றது என்னன்னா, ஜனநாயகன் படத்தினுடைய படப்பிடிப்பு முடிஞ்சாச்சு, இதனுடைய வெள்ளோட்டம் தான். இன்னைக்கு கூட சொல்லியிருந்தாங்க வந்து கோயம்புத்தூர்ல அந்த ஏர்போர்ட்லேருந்து வந்தப்போ பார்த்தீங்கன்னா அந்த மக்களை சந்திக்கிற பயணம், அந்த வேனில் ஒரு பிரச்சார வேனில் இருந்து அதுக்கு ஒரு ஒத்திகை பார்க்குறாரு விஜய் அப்படின்லாம் கூட சொல்லியிருந்தாங்க. ஏறக்குறைய ஒரு ஒத்திகை மாதிரி தான் இருந்தது. இதெல்லாம் அப்படி இருந்தது. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ பெரிய ஒரு ஒரு நடைப்பயணத்துக்கு பர்மிஷன் கொடுப்பாங்களா இல்லையான்னு தெரியல வந்து. இந்த பிரச்சார வேனில் ஏறி இந்த மக்களை சந்திக்கிற பயணத்துக்கே ஒரு ஒரு அனுமதி கொடுப்பாங்களான்னு தெரியல. இல்லை கொடுத்துதாகணும். அனுமதி மறுத்தா வேற விதமாக அது வேற ஒரு ஒரு கூட்டமாக அதை நடத்துவாங்க, வேற விதமாக ஒரு கான்ட்ரவர்சியாக மாறும், ஓகே அப்படின்னு. இதெல்லாம் மீறி இந்த பூத் கமிட்டி மாநாட்டில் விஜய் என்ன பேச போகிறார், என்ன கருத்தை சொல்ல போகிறார் என்பதை உங்களைப் போல நானும் வந்து பெரும் ஆவலாக காத்து கொண்டிருக்கிறேன். அதையெல்லாம் மீறி திரும்பவும் சொல்றது என்னன்னா, ஒரு என்ன சொல்றது, அவர்களே இவர்களே ஆச்சா போச்சா இப்படின்னு காலாகாலமாக பேசி கொண்டிருந்த அரசியல்வாதிகள் மத்தியில் ஒரு ஸ்மார்ட்டான ஒரு அரசியல், ஒரு நறுக்கு தெரித்து நறுக்கு சறுக்குன்னு பேசுகிற மாதிரியான ஒரு அரசியல்வாதியாக அரசியல் களத்திற்குள் விஜய் வந்திருக்கிறார் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த தொடங்குறதுக்கு முன்னாடி பார்த்தேன் வந்து இந்த ஏதோ கரண்ட்டு பாக்ஸ் பக்கத்தில் ஒரு பெரிய கும்பலே ஏறி நிற்கிறாங்க. புஸ்ஸி ஆனந்த் வந்து அவருடைய ஸ்டைல்லேயே கத்துறார் வந்து, இறங்குப்பா இறங்குப்பா, கரண்ட் பாக்ஸ் பா, அது ஒயர்லாம் இருக்குதுப்பா, இறங்குப்பா இறங்குப்பான்றாரு. ஒன்றும் கேட்கல. உடனே விஜயே இறங்கி அங்கே போய் அங்கே இருந்தவங்ககிட்டலாம் வந்து, ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் கிளம்பி போங்க, அந்த பக்கம் போங்க, இதுதாங்க வேணும், இதுதான் வேணும். ஏன்னா ஒரு சின்ன அசம்பாவித அசம்பாவிதம் கூட ஏதாவது ஒரு சலசலப்பை உண்டாக்கிவிடும் அப்படின்னு வந்து விஜய் நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட பதினாறாயிரம் பேர் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்காங்க அப்படின்னு வந்து அந்த பதினாறாயிரம் பேரில் ஒரு கட்டுக்கோப்பான ஒரு விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஒரு கட்சிக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் இந்த கட்டுக்கோப்பு தான். அந்த கட்டுக்கோப்பை மிக சரியாக எனக்கு தெரிஞ்சு புஷி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனாவும் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்கன்னு எனக்கு தோணுது. வந்து இதெல்லாம் மீறி விஜய் என்ன இந்த பூத் கமிட்டி மாநாட்டில் பேசப் போகிறார். என்ன விஷயத்தை சொல்ல போகிறார்? எதிர்கால அரசியலை பற்றி ஏதாவது வந்து இதில் பேச போகிறாரா? அடுத்து அவருடைய நடைபயணம் அல்லது அது பிரச்சார வேனில் போக போகிற ஒரு பயணம், மக்களை சந்திக்கிற பயணம். நான் கூட சொல்லியிருந்தேன், கொங்கு மண்டலத்திலிருந்து திருநெல்வேலி வரைக்கும் அவர் தொடங்க போகிறார் என்பது. ஒரு சமயம் திருநெல்வேலியிலிருந்து அவர் கொங்கு மண்டலத்துக்கு தொடங்க போகிறாரான்னு தெரியல. இப்போ இந்த மாநாடு இதை பிரிச்சிருக்காங்களே ஒவ்வொரு மண்டலமா, அதனுடைய தொடக்கமாக இந்த கோயம்புத்தூரில் நடக்கிறது. இதனுடைய முழு விவரங்களை விஜய் பேசிய பிறகு உங்களிடம் நான் வந்து பேசுகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.